2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் திருக்கோள் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சாமி வணங்கி, என் வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதன் என் மணிகண்டராஜை வணங்கி, வாங்க மாத பலன், வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம ஒரு குழந்தை ஜனனமாகி பிறக்கும்போது நம்ம எப்படி அந்த நாள், அந்த மாதம், வருடத்தை வைத்து நம்ம ஒரு ஜாதகத்தை அமைச்சு பலனை பார்க்குறோமோ அதுபோல் தான் இந்த மாதங்களில் மீனராசினியர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கோச்சார ரீதியாக அந்த ராசிக்கு எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கி எந்தெந்த இடத்துல பயணிக்கிறாங்க, அதை மையமாக கொண்டு தான் அது மைனஸ் அண்ட் ப்ளஸ் நம்ம வந்து பலனாக சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ரைட் நேர்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீனராசி பார்த்தீங்கன்னா விரைச்சனி போயிட்டுருக்குது. அந்த விரைச்சனி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து நிதானமான போக்கில் கொஞ்சம் கரெக்டாக ஒரு சூதனமாக இருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அது அந்த அதிபதியோட அந்த வீட்டு அதிபதியோட சாரத்தை தான் போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? அந்த வீட்டு அதிபதி சாரத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்னதான் இருந்தாலும் அவர் போகிறது பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல போயிட்டுருக்கார். அப்போ அந்த 12ஆம் இடத்துல போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தொழிலுக்கு உண்டான விரயம் இதெல்லாம் பார்த்து செம்மையாக கொடுப்பாருங்க. அதை கொஞ்சம் பார்த்து கவனத்தோடு இருங்க. குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, சனிக்கிழமை கண்டா பார்த்தீங்கன்னா காக்கிறதுக்கு சாதம் வைக்கிறது, எள்ளு சாதம், நல்லெண்ணெய் கலந்து சாதம் வைக்கிறது, எள் பொட்டணம் போட்டு தீபம் போடுறது, ஓகேங்களா? மாட்டுத்திறனாளிக்கு உதவிகள் பண்ணுறது, முண்டி முடவனுக்கு உதவி பண்ணுறது, வயசான உதவி பண்ணுறது, அனாதைகளுக்கு உதவிகள் பண்ணுறது, கிரிவலம் போகிறது, ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 8 போட்டு நடக்கும் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. சொன்னால் டைம் பத்தாது. ஓகே, இது 30 செகண்ட் ஆயிடுச்சு. இதுக்கு தனியாக இதை மேற்கொண்டு தனியாக பேசுகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பலனு போயிடலாமா? ரைட்டு, பலனு போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி பார்த்தீங்கன்னா யார்? குரு தான் அதிபதி. ஓகேங்களா? ஐயா இன்னொரு 5 நிமிஷம் வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதிபதி பார்த்தீங்கன்னா 1 கூடயும் 10 கூடயும் குரு பகவான். ஓகேங்களா? அப்போ ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாதத்துக்கு 3ல் ரிஷபத்தில் பயணிக்கிறார். அப்போ என்ன சாதம்? ரோகிணி சாதத்தை அப்போ 5 கோடி சாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மிருக சீசன் 2ஆம் பாதத்தில் போய் இப்போ 3ஆம் பாதத்துக்கு போக போகிறார் சந்திரன். ஓகேங்களா? Right, okay. அப்போ குருச்சந்திரன் யோகமாக தான் இப்போ போயிட்டுருக்குது. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 10 கோடி பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் அதிபதி தொழில்காரன் பார்த்தீங்கன்னா குரு பார்த்தீங்கன்னா தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாதத்துக்கு 6ல் ராசிக்கு 3ல் அதே ரோகிணி 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 2 கூடையவன் 9 கூடையவன் செவ்வாய் பகவான். அப்போ 2 கூடையவன் பார்த்தீங்கன்னா தன் சாதத்துக்கு 5ல் ராசிக்கு கடகத்தில் பூசம் 3ஆம் பாதத்தில் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவான் 12 கூடிய ஆட்சி பெற்றிருக்காரு. அந்த ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானோட சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவ பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா நீச்சம். ஆனால் அந்த பாவ ரீதியை பார்க்கும்போது தான் நீச்சம் பங்கு ஆகிட்டார் செவ்வாய். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 9 கூடையவன் விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 5ல் கடகத்தில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். அப்போ 3 கூடையவன் 8 கூடையவன் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடிய ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 10ல். ஓகேங்களா? அப்போ வந்து அவர் என்ன சாரம் வாங்குறாரு? 6 கூடிய சூரியனோட சாரம் உத்திராட சாரம் வாங்குறாரு. ஓகேங்களா? அப்போ வாங்கி தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து வாங்கி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து 6 1 2 3 4 9. அப்போ அந்த 4 கூடையவன் 3 கூடையவன் தன் சார்ந்து 8ல் ராசிக்கு 10ல். அப்போ 6 கூடை சார்ந்து உத்திராடம் 2ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து 8 கூடையவன் துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து 3ல் ராசிக்கு 10ல் அதே தனுசு வீட்டில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது இந்த ராசிக்கு சுகாதிபதியான பாதகாதிபதியான அதே மாதிரி களத்திரக்காரனான புதன் பகவான் அந்த 4 கூடிய தன் சார்ந்துக்கு 6ல் ராசிக்கு 9ல் பாக்கி இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா விருச்சகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வக்கரம் பெற்று சுயசாரத்தில் கேட்டை 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அதே 7 கூடையவன் சொல்லக்கூடிய கன்னி புதன் தன் சார்ந்துக்கு 3ல் ராசிக்கு 9ல் அதே அமைப்பில் பயணிக்கிறார். கேட்டை 1ஆம் மாதத்தில் பயணிக்கிறார், வக்கரமாய் பயணிக்கிறார். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 6 கூடையவன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் பார்த்து தன் சார்ந்துக்கு 4ல் ராசிக்கு 9ல் பார்த்தீங்கன்னா அவர் என்ன கேட்டை சார் வக்கரப்பட்ட அதே கேட்டை 2ஆம் மாதத்தில் பயணிக்கிறார். அப்போ இந்த இடத்துல புதனை அஸ்தங்கமாக வக்கரமானதாக அஸ்தங்கத்துலேருந்து கொஞ்சம் நழுவிட்டார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த 5 கூடையை பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல எந்த அமைப்பில் இருக்கார்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மிருகசீரிஷம் 1 நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து நம்ம மிதுனத்தில் நம்ம இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ மிதுனத்தில் மிருகசீரிஷம் 3ஆம் பாதத்தில் இருக்காரு நம்ம வச்சுக்குவோம். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த வீடு கொடுத்தா தன்சாருக்கு 12ல் மிதுனத்தில் பயணிக்கிறார் சந்திர பகவான். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் இடத்துல கன்னி சொல்லக்கூடிய கேது பகவான் உத்தரம் 3ஆம் மாதத்தில் பயணிக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 1ஆம் இடம் ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் உத்திரட்டாதி 1ஆம் மாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதங்கள் உண்டான கிரக நிலைகள், அந்த சார நிலைகள், பாவ நிலைகள், பார்வை நிலைகள் இதுதான். ஓகேங்களா? Right, okay. இப்போ பலன் போயிடலாமா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான். ஓகேங்களா? உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாயிண்ட் எந்த மாதிரி பாயிண்ட் அப்படின்னா, அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள் என்ன ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட செயல்திறனாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டங்களில் நாம் வந்து முயற்சி பண்ணால் தான் பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் வந்து வெற்றி பெறது, முயற்சியில் வெற்றி பெறது, அதாவது இடம் விட்டு இடம் மாறுறது, சிறு பயணம், தூரத்து பயணம், இதெல்லாம் நம்ம காலகட்டங்களில் மாதங்கள் வருமானம் கேட்டாக்கா அதிகப்படி வரக்கூடிய சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுக்குன்னே நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 நம்ம தொழில் விஷயமாக நம்ம பயணிக்கிறது, பட்டப்படிப்பு விஷயமாக பயணிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருமான நிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மூலியம் வரக்கூடிய வருமானங்கள் அந்த காலகட்டங்களில் வருமானம் கேட்டாக்கா ஓரளவு வரக்கூடிய வருமானத்தை கொடுக்கும். அது ஒன்று விரயத்தையும் செலவையும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயில் போகிறது, ஊர் டூர் பயணிக்கிறது, வெளியூர் வெளி மாவட்டம், அது தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், வெளியூர் பயணம், வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி போயிட்டு வரவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பான பலன்லாம் கொடுப்பாங்கனாலும் சிறப்பான பலன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம அமைப்பில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குழந்தை பாக்கியம் இந்த கால மாதங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டோம், காலகட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் நம்மளோட பாயிண்ட் அப்பு மிருகசீசம் ஒன்றாம் பாதம், அப்புறம் வந்து 2 கோடி 9 கோடி பாதம். அப்போ கட்டாயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது கேட்டால் காலகட்டம் குழந்தை பாக்கியம் இருக்குன்னு சொல்லாங்க. நல்லா சுகபோகமாக குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே மாதிரி வந்து கரு அந்த குழந்தை இப்போ தான் தளிச்சிருக்காங்க, இந்த மாதம் தான் தளிச்சிருக்காங்க, கரெக்டான கணக்காக இருந்ததுனாக்கா வீடு வண்டி வாகன யோகம் அந்த குழந்தை கரு வளர பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன வருங்க, வீடு வண்டி வாகன யோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வளர வளர நம்மளுக்கு சிறப்பான பலன் கொடுக்குற அளவுக்கு நம்ம இருக்குமான்னு கேட்டால் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு வண்டி வாங்கி கொடுக்குறது, வீடு வாங்கி கொடுக்குறதுக்கு, அதே மாதிரி குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு டீனேஜ் குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 30 வயசு குழந்தைங்க ஆளாக இருந்தாலும் சரி, நம்ம குழந்தைங்க 35 வயசாக இருந்தாலும் 25 வயசாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்க தான். அப்போ நம்ம குழந்தைங்க தான் இங்கே வாசி ஆகணும். ஓகேங்களா? Right, okay. அதாவது பசங்களாக பிள்ளைங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்களுக்கு நீ செய்ய வேண்டிய கடமை அவங்க எண்ணங்கள் நிறைவேற்றி கடமை இந்த மாதங்கள் இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த பாயிண்ட் அப்பு இந்த மாதங்களில் நீங்கள் செஞ்சுக்கலாம், கொடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது இந்த வீடு வண்டி வாகனம் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியமாக இருந்தாலும் அது சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்தா கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அந்த குழந்தைங்க சார்ந்த விஷயத்துக்கு நீ எதை செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். தனக்கு செய்யும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை வரும். அப்போ குழந்தைங்களுக்கு செய்யும்போது கொஞ்சம் பிரச்சனை வரும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக நிதானமான போக்கில் தான் பண்ணிக்கணும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பூர்வீகத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் பிரச்சனை தான் இருக்குது, இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா கொஞ்சம் பெருசாக பாதிக்கிற அளவுக்கு இல்லை, இதுதான் கொஞ்சம் சூதானமாக நிதானமான போக்கில் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நிதானமான போக்கில் இருந்த மிதமாக பூர்வீகத்தில் உள்ள சொத்து பத்து உள்ளவங்களாம் வந்து அந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு இல்லாமல் ஒரு லெவலாக நம்ம வந்து கடந்து வரக்கூடிய ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அமைப்பு 1 2 3 4 5 ரைட், ஓகே. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் எதையுமே நிதானமாக சோதனை நிதானித்து பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடம், மாந்திரிகம், கலைத்துறை, அரசியல்வாதிங்க இந்த மாதிரி தொடர்புகள்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு பாயிண்ட்டை புரியுதான்னு கேட்டாக்கா இந்த மாதிரி தொடர்புல இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா காலகட்டம் நல்லா இருக்குதுங்க, நல்லா பாக்கியமாக இருக்குது. அப்போ மாந்திரிகம், ஜோதிடம், கலைத்துறை, விளையாட்டுத்துறை, அரசியல் தொடர்பு, ஓகேங்களா, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா ஓவியம், இந்த மாதிரி பல இதை சொல்லிட்டு போகலாங்க. அந்த ஜென்ரேஷன் சொல்லிட்டு போகலாம். அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண அமைப்பு, வீடு அமைப்பு, வண்டி வாகன அமைப்பு, இது எல்லாம் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி பூர்வீகம் எல்லாமே நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ பூர்வீகத்தை எல்லாம் சிறப்பான அமைப்பும் இருக்குதுன்னு நம்ம கட்டாயம் சொல்லிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் யாருக்கு வம்பு வழக்கோ யாருக்கு ஜாமீன் போடுறதோ இதில் வச்சுக்கூடாதுங்க. வீண் வம்பு வழக்கு பிரச்சனை வந்துடும். ஓகேங்களா? அதை கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானத்தோடு இருக்கணும். ஓகேங்களா? அது மாதிரி இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை வந்தால் கொஞ்சம் சூதனமாக இருக்கும். அது தாய் மாமன் இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சம் மத்து நிலையாக இருக்குது. கொஞ்சம் நிதானமான போக்கு கொஞ்சம் இதாக இருக்கணும். வளர்ப்பு தாய் எப்படி தாய் மாமன் ஸ்தானம் பார்த்தீங்கன்னா தன் சாணுக்கு 6 கூட தன் சாணுக்கு 4 போகிறாங்க. அப்போ அவங்க இந்த நேரத்தை என்ன பண்ணுவாங்க, தாய் மாமன் வீடு கட்டுறது இந்த அமைப்பு நடக்கும். இல்லை அவங்க வீட்டில் யாரும் கல்லூரி படிக்கிறது, வண்டி வாகனம் வாங்குறது, இதெல்லாம் அவங்க நடக்குமா நடக்கும். ஒரு கடனை உடனே வாங்கி கூட பண்ணக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வேணும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னா திருமண தடை, தாமதம் இதெல்லாம் வருமானு கேட்டாக்கா கட்டாயம் வரதுக்கு உண்டான பாயிண்ட்டை கொடுப்பாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண தடை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் நல்லா தெளிவாக நடந்துடும். முதல் திருமணம் ஜாதியோட ஜாதி இனோட்டு இன திருமணம் சிறப்பாக நடந்துடும். அது நேர்முக திருமணம் மட்டும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதை பார்த்து உஷாராக சூதானம் நிதானமான போக்கில் நீங்கள் அணுகுனா சிறப்பாக இருக்கும். அதே கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நீங்கள் இருக்கிற நபர் கோர்ட்டு வேலையில் இருக்கிற நபராக நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா அந்த நபர் அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிறப்பான அமைப்பில் இருக்குதுங்க. அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து லோன் போடுறது, ஒரு கடன் கொடுத்து வாங்குறது, இது அமைப்பு அனைத்து நல்லா இருக்குது. அந்த மாதிரி நபர்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக உறுப்பினர்கள் வேலையை ஆட்கள் சேர்த்து பண்ணுறது அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு சிறப்பாக அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு லாபகரமான அமைப்பு இருக்குதான்னு கேட்டால் மூத்த சகோதரிகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சுப விரயம் அவங்களுக்கு வரக்கூடிய சிறப்பு இருக்குதா கேட்டால் இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ லாபத்துக்கு ஏற்ற மாதிரி தொழில், அப்போ நண்பனாக அதாவது ஃப்ரெண்டுகளோடு சேர்ந்து இல்லை மூத்த சகோதரிகளோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா கூட்டாக தொழில் பண்ணுறது, வெளியூர் பயணம் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அளவு இந்த மாதங்கள் இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்குன்னு சொல்லலாங்க. அனைத்து சுப விரயம் சுப செலவு தான். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக உண்டான ஒரு அமைப்பு. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ஆன்மீக பொறுப்பில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த ஆன்மீக பொறுப்பு இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்குது. அந்த ஆறாம் அதிபதி சம்மந்தப்படுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருங்க. ஆனால் ஆன்மீக தொடர்பு இருக்கிற பார்த்தீங்கன்னா அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதங்களில் ஒரு சிறப்பான அமைப்பில் இருக்குது. அவங்க பெருசாக இப்போ அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குழந்தை பாக்கியமும் சரி, பூர்வீகத்தில் அமைப்பும் சரி, ஆல்ரெடி குழந்தை பிறந்து அவங்க வளர்த்துற வளர்ப்பில் அவங்களோட முன்னேற்றத்துக்கும் சரி, நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை அந்த மாதங்கள் அமையும். அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பாக தர்மகர்த்த காரியகர்த்தா இந்த மாதிரி அமைப்பு பொறுப்பில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா குடும்ப நிதி உறுப்பினர்கள் அது சிறப்பாக அமைப்பு நல்லா இருக்குது. ஓகேங்களா? சரி, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அமைப்பு. நேரம் ஓடிட்டு டைம் ஓடிட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக சொல்லி முடிக்கிறோம். இது வரைக்கும் கோச்சார பலன் தான். ஜனநாள் ஜாதகத்தை பார்த்து நாம் இன்னும் மேற்கொண்டு சிறப்பான பலன்களை பார்ப்போம். ஓகேங்களா? ரைட், ஓகே நேயர்களே, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.